மோட்டார் இந்த மாதிரி பலகையில் ஃபிட் பண்ணால் மிஷின் அதிக அளவு வைப்ரேஷன் வருது. இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த ஒரு பொருளை உங்கள் மிஷினில் ஃபிட் பண்ணால் போதும், உங்கள் மிஷினில் எவ்வளோ வைப்ரேஷன் இருந்தாலும் ஜீரோ பர்சன்ட் குறைச்சிடலாம். எம்ப்ராய்டிங் மிஷின் வைப்ரேஷன் ஆகாமல் இருக்க பயன்படுத்துகிற இந்த ஜாக்கியை நார்மல் பெடல் மிஷினுக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, இந்த பொருள் எங்கே வாங்கலாம், எப்படி நாமளே மிஷினில் ஃபிட் பண்ணலாம்னு நான் தெள்ள தெளிவாக என்னோடய யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த பொருளை ஃபிட் பண்ணுறதால ஸ்டாண்டோட சேர்த்து மிஷினும் இறுக்கி பிடிச்சிக்கிறோம். தைக்கும் போது எந்த ஒரு வைப்ரேஷனும் இருக்காது. போய் பாருங்கள். அப்படியே நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ஜாக்கியை மிஷினோட ஃபிட் பண்ண பிறகு மோட்டாரை ஃபுல் ஸ்பீடில் ரன் பண்ணி காமிக்கிறேன். மிஷினோட அதிர்வை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.